Welcome viewers. அது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் வரதராஜபுரம் பகுதியைச் சார்ந்த சுமார் ஒரு முப்பது வயது நிரம்பிய செண்பகவல்லி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி காலை ஆறு முப்பது மணி போல பாக்குறாங்க. தன்னுடைய ஐந்து குழந்தைகளும், அதாவது அவங்களுக்கு பிறந்தது மூன்று குழந்தை, தன்னுடைய தங்கையுடைய குழந்தை இரண்டு குழந்தை, இந்த ஐந்து குழந்தைகளையும் விட்டு தூக்கு மாட்டி அவங்க தொங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை ஓரளவுக்கு புத்தி தெரிஞ்சிருக்கக்கூடிய குழந்தைகள் பாக்குது, என்ன அம்மா ரொம்ப நேரம் தொங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, கழுத்துல ஊஞ்சலாடுறாங்களா என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை பிடிச்சி திரும்ப வந்து அந்த குழந்தைகள் தள்ளி வர மாதிரி இருக்குது. பிறகு அம்மா எந்த ரியாக்ஷனுமே காட்டல அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் என்ன குழந்தைகள் சத்தம் ஜாஸ்தி கேக்குது அப்படின்ட்டு ஓடி போய் பாக்குறாங்க. பார்த்ததுமே எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுடுது. இந்த பெண்மணி இரவு நேரத்திலே சுமாரா நடு இரவு போல தூக்கு மாட்டி இறந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல் தெரியுது. ஆனா அது மாதிரி தூக்கு மாட்டிக்கும் போது இந்த குழந்தைகள் எல்லாம் கீழே படுத்துட்டு இருக்கிறதுனால அவங்க தூக்கத்தில் இருந்திருக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு மன உளைச்சலுக்கு இவங்க ஆளாகி இருக்கிறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்ட்டு உடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த இறந்த சண்பகவல்லி அவங்களுடைய சடலத்தை அவிழ்த்து கீழே இறக்கி அட்டாப்சிக்கு கொண்டு போறாங்க. அட்டாப்சி பண்ணதுல என்ன வருது அப்படின்னா, இவங்க தூக்கு போட்டு இறந்திருக்கிறாங்க. அதே மாதிரி தூக்கு போடுவதற்கு முன்பு அவங்க பயங்கரமான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. அந்த மன உளைச்சலால தான் இன்னும் நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்றதால அவங்க இறந்திருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல தனக்கு பிறந்த மூன்று குழந்தைகள் மற்றும் தன்னுடைய தங்கையினுடைய மூன்று குழந்தைகள், அங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு மாடி வீட்டு மேல இவங்க இருக்கிறாங்க, அங்கதான் அவங்க தூக்கு போட்டு இறந்திருக்கிறாங்க, அங்க ஒரு ட்விஸ்ட் இருக்குது. எதற்காக தன்னுடைய கணவன் இருக்கக்கூடிய அந்த வீட்டுல வாழாம இரண்டாவது மாடிக்கு இவங்க வந்தாங்க அப்படின்ற மூணு ட்விஸ்ட் இருக்குது இந்த வீடியோல. ஸோ ஏன் அவங்க இது மாதிரி பண்ணணும், அந்த எதுவுமே தெரியாத அந்த ஐந்து குழந்தைகளையும் எதற்காக இவங்க அனாதையா விட்டு தூக்கு மாட்டி இறந்தாங்க அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சடலத்தை அட்டாப்சி முடிச்சு உறவினர்கள்கிட்ட கொடுக்குறாங்க. செண்பகவல்லிக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே செய்து அவங்களை கொண்டு போயிட்டு புதைக்கவும் செய்யறாங்க. ஆனா கேஸ் அப்படியே தான் இருக்கு. அந்த மன உளைச்சல் கொடுத்த நபர் யார் அப்படின்றத இப்போ கேஸ்.
ஸோ எப்பவும் போல எல்லா வீடியோ நம்மளை பார்க்குற மாதிரி தொடக்கத்தில் அவங்களுடைய உறவினர்கள் கிட்ட தான் வந்து விசாரணை மேற்கொள்ளுவாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது அந்த குழந்தைகள் ஓரளவுக்கு புத்தி தெரிஞ்ச குழந்தையெல்லாம் பார்த்தா, என்னுடைய அம்மா என்ன ஆச்சுன்னு எங்களால் கணிக்கவே முடியல, எதற்காக அவங்க எங்களால் அனாதையா விட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பிறகு அவங்களுடைய கணவன் சண்பகவல்லியினுடைய கணவன் வந்து பொன்னுரங்கம், அவர்கிட்ட கேட்டா அந்த சம்பவம் நடக்கும்போது நான் அன்னைக்கு கூட இல்லவே இல்லை. அதோடு மட்டும் இல்லாம அவர் அந்த ட்விஸ்ட் சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு ட்விஸ்ட் அங்க முன்வைக்கிறாரு. என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிந்து வந்து அவங்களுடைய தங்கையின் கணவன் கூட மேல் மாடியில அவங்க வசிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுடைய தங்கையினுடைய கணவன் கீழ் மாடியில, அதாவது கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருப்பாங்களா, இவங்க வந்து மேல் மாடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருப்பாங்களா. இது மாதிரி இருந்துருது. ஆனா இவ இது மாதிரி இறந்து போயிடுவா அப்படின்னு சொல்லி எனக்கு நான் கொஞ்சம் கூட நம்பவே இல்லை. என்னெல்லாம் அனாதையா விட்டு போயிட்டா. அவ ஆயிரம் தவறு செய்திருந்தாலும் அவள் என்னுடைய மனைவி. அதோடு மட்டும் இல்லாம எனக்கும் அவளுக்கும் சரியான வயசுல திருமணம் ஆச்சு. நாங்க தொடக்கத்துல ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்தோம். அதற்கு ஆதாரமா இரண்டு பெண் குழந்தைகளையும் ஒரு ஆண் மகனையும் நாங்க பெற்றெடுத்தோம். இது மாதிரி நல்லா சந்தோஷமா போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல என்னுடைய மனைவியினுடைய தங்கை லாவண்யா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணிக்கு திருமணம் ஆச்சு. அவங்களும் அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய கணவன் அது மாதிரி ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இதுல லாவண்யாவுக்கு முதல்ல ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்து ஓரளவுக்கு வளர்ந்து வர நேரத்துல திரும்ப இரண்டாவது அவங்க பிரெக்னன்சியா மாறினாங்க. இரண்டாவது குழந்தை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. அதாவது அவங்க பிரெக்னன்சியா இருக்கும்போதே அவங்க கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்களாம். இதுல குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லை. குழந்தை பிறந்த பிறகு லாவண்யா, அதாவது செண்பகவல்லியினுடைய தங்கை லாவண்யா வந்து இறந்து போயிட்டாங்க. அப்பத்துல இருந்தா எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் இடையேயான அந்த பிரிவினை அப்படின்றது வர ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி பொன்னுரங்கம் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. இப்ப போலீஸ் இந்த மன உளைச்சல் கொடுத்தது நபர் யார், அதை பத்தி மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்க எதற்காக இறந்தாங்க முதல்ல அதுக்குண்டான ரீசன் அதுதான் தேவை. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய மனைவி அவங்களுடைய தங்கையினுடைய குழந்தைகளை பாதுகாப்பா பாத்துக்கணும். ஒரு கை குழந்தை விட்டு இறந்துறாங்க அப்படின்னா அந்த குழந்தைய பாத்துக்கிறதுக்கு வேற யாராலையும் முடியாது. அவங்களுடைய அக்கா தங்கச்சி இருந்தா முடியும். அதே மாதிரி தான் தன்னுடைய குழந்தை, அதாவது தனக்கு பிறந்த ஐந்து அதாவது மூன்று குழந்தைகள், அதோடு இல்லாம தன்னுடைய தங்கையினுடைய இரண்டு குழந்தைகள், தனக்கு பிறந்த மூன்று குழந்தைகளும் ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் மெச்சூரா இருக்கும். ஆனா தன்னுடைய தங்கையினுடைய குழந்தை, அதுவும் அந்த கை குழந்தை விட்டு இறந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ரொம்ப சின்ன குழந்தை சரிங்களா. அதுக்கெல்லாம் வந்து கட்டாயம் யார் இருக்கணும், தாய் அல்லது தாய் சம்பந்தமான உறவு இருந்தா மட்டும்தான் நல்லா பாத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்னுடைய மனைவி அவங்களுடைய தங்கையினுடைய வீட்டிற்கு மேல் மாடியில் நான் குடி அமர்த்தி நான் பாட்டு சென்னையில போயிட்டு பெயிண்டரா ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ஒருவேளை என்னுடைய மனைவிக்கும் கீழே இருக்கக்கூடிய அவளுடைய தங்கனுடைய கணவனுக்கும் இடையே ஏதாவது வாக்குவாதம் வந்திருக்கணும், அவன் ஏதாவது எடுத்து சொல்லியிருக்கணும், அல்லது என்னுடைய மனைவி வேறு யாராவது ஒருவருடன் தொடர்பில் இருந்திருக்கணும், அதுல ஏதாவது பிரச்சனை வந்திருந்தா அந்த மன உளைச்சல் காரணமாக அவங்க தூக்கு போட்டு இறந்திருக்கணும். என்னதான் இருந்தாலும் என்னுடைய மனைவி பண்ணது மிகப்பெரிய தவறு. காரணம் என்ன அப்படின்னா அந்த ஐந்து குழந்தைகளையும் அனாதையா விட்டு இறந்துட்டாங்க, ஆறாவது என்னையும் அனாதையா விட்டு இறந்துட்டாங்க. ஸோ இவளை பத்தி என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இதை கேட்ட போலீஸ் இவர் ஒரு சில விஷயங்கள் நல்லா தெளிவா தான் சொல்றாரு, ஆனா இருந்தாலும் அவர் மேல சந்தேகம் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்பவே இவர் என்ன சொல்றாரு, அவன் கீழே இருக்கிறான் இல்லையா, அவங்களுடைய தங்கையினுடைய கணவன், அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கணும்னு சொல்லி சொல்றான், வேற யாராவது கூட தொடர்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த தொடர்பை வச்சியே தன்னுடைய மனைவியை டார்ச்சர் பண்ணிருக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லி அந்த கோணத்துல பொன்னுரங்கத்தை கேட்கறாங்க. பொன்னுரங்கம் போலீஸ் கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் இயல்பா யதார்த்தமா பதில் சொல்றாங்க. இவனை பார்த்தா அந்த அளவுக்கு கொலை பண்ற அளவுக்கு ஒரு மன உளைச்சல் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப ஒருத்த நாளா தெரியல அப்படின்ட்டு வீட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறாங்க இல்லையா, லாவண்யாவுடைய கணவர் சண்பகவல்லி தங்கையினுடைய கணவர், அவங்களை கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது எங்களெல்லாம் அனாதையா விட்டு போயிட்டாங்க, அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியவே தெரியாது, நான் வந்து வீட்டுக்குள்ள மட்டும்தான் இருந்தேன், இது வந்து ரொம்ப வெயில் காலம் அப்படின்றதால நான் வீட்டுக்கு வெளியே வர்றதே இல்லை, அது மாதிரி நான் வெயில்ல வந்தேன் அப்படின்னு எனக்கு அலர்ஜி மாதிரி ஒரு ஒரு விதமான ஒரு நோய் இருக்குது, அதனால அது பாதிப்பு வரும் அப்படின்றதால நான் வீட்டுக்கு விட்டு வெளியே வரதே இல்லை, ஏன் அவங்க இது மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி பேசிட்டே இருக்கும்போது வேறு ஒரு பெண்மணி அந்த வீட்டுக்குள்ள என்ட்ரா ஆகுறாங்க. இது என்ட்ரா வந்துமே யார் இவங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்க, இவங்க என்னுடைய ஃப்ரெண்டு தான், எப்பயாச்சும் வருவாங்க, என் கூட வந்து ஏதாவது பேசுவாங்க, பிறகு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் போலீஸுக்கு இவன் பேசுற பேச்சுல ஏதோ ஒரு மர்மம் மறைஞ்சிருக்கு, இது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவா கண்டுபிடிக்கணும். அதோடு இல்லாம நம்ம பேசிட்டு இருக்கும்போது விசாரணைன்னு அவங்க கிட்ட நம்ம கேட்டுட்டு இருக்கும்போது மூன்றாவதா இன்னொரு பெண்மணி அவங்களுடைய வீட்டுக்குள்ள வராங்க. அந்த பெண்மணி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்லா திருமணமாகி, ஸோ எப்படி சொல்றதுன்னா ஒரு நடுத்தர வயசு இருக்கு, ஒரு இருபத்தி அஞ்சுல இருந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு அது மாதிரி இருக்கும். இவனுக்கும் திருமணமாகி தன்னுடைய மனைவி இறந்துட்டு இருக்கிறான், இவளுக்கும் திருமணமாகி அவங்களுடைய கணவன் இறந்துட்டு இருக்கிறான். மேபி இவங்களுக்கு இடையே ஏதாவது உறவு முறை இருக்கலாமோ என்னவோ அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து சந்தேகப்படுறாங்க. அந்த உறவு முறை இவங்களுக்கு இடையே நல்லா வலுவா இருந்ததால மேல இருந்த பெண்மணி இவங்களுக்கு ஏதாவது இடையூறா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒருவேளை இவங்களே கூட அடிச்சு அவங்கள அது மாதிரி தூக்கு மாட்டுற மாதிரி ஒரு சட்டம் செஞ்சிருக்கணுமோ என்னவோ அப்படின்னு வேறு ஒரு கோணத்திலையும் யோசிக்கிறாங்க போலீஸ். அந்த பெண் கிட்ட கேட்கறாங்க, எதற்காக நீங்க இங்க வரீங்க, இவர் உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் வந்து என்னுடைய நண்பர் தான் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்ல, ஓகே நீங்க இருங்க அப்படின்ட்டு இந்த லாவண்யாவனுடைய கணவனையே திரும்ப திருவி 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 போலீஸ் கேள்வி மேல கேள்வி கேட்க ஒரு கட்டத்துல அந்த ஆள் என்ன சொல்றான் அப்படின்னா, போலீஸ் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் முன்னுக்கு பின் முரணா பதில சொல்லி நான் தான் அவங்க இறப்பதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கு எதிரும் பளிச்சுன்னு போட்டு உடைச்சிடறான். இதை கேட்டதுமே போலீஸுக்கு, இதுதானே நாங்கள் காலையிலிருந்து கேட்டுட்டு இருக்கிறோம், நீங்களோ அல்லது உங்களை சார்ந்த நபர்கள் யாரோ ஒருத்தர் தான் உங்களுக்கு மன உளைச்சல் கொடுத்துருக்கிறீங்க, அல்லது நீங்களே கூட அவங்கள அடிச்சு தூக்க மாட்டிருக்கலாம், சரிங்களா? ஆகையினால என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதற்கு முன்பு உங்களை ப்ராப்பரா கைது பண்ணி கொண்டு போயிட்டு நாங்க கஸ்டடியில் வச்சுதான் விசாரணை மேற்கொள்வோம் அப்படின்ற எண்ணத்துல லாவண்யாவுடைய கணவனை கைது பண்றாங்க. கொண்டு போயிட்டு கஸ்டடியில் வைக்கிறாங்க. கஸ்டடியில் வச்சு அவங்ககிட்ட விசாரணை மேற்கொள்ளும் போது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னுடைய மனைவி இரண்டு குழந்தையை பெத்து போட்டு இறந்து போயிட்டாங்க. அப்போ எனக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாராவது வந்து அந்த குழந்தைய பாதுகாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா யாரும் வரல. ஆனா என்னுடைய மனைவியினுடைய அக்கா சண்பகவல்லி, அதாவது இறந்துட்டாங்க இல்லையா தூக்கு போட்டு, அவங்க நான் பாதுகாக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்களுடைய கடைசி குழந்தை அவங்களுக்கு பிறந்து கொஞ்ச நாள் ஆவண நிலையில பால் கூட கொடுத்து, அதாவது இவங்களுடைய மனைவி இந்த கை குழந்தை விட்டு இறந்தாங்க இல்லையா, அந்த கை குழந்தைக்கு அவங்களே கூட பாலெல்லாம் கொடுத்து என்னுடைய குழந்தைய அவங்க வளர்த்தாங்க. இதே மாதிரி இருக்க நான் அடிக்கடி என்னுடைய குழந்தைய பாக்குறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய மேல் மாடியில அவங்கள குடியமர்த்திருந்து அடிக்கடி நான் போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வருவேன். ஒரு கட்டத்துல எங்களுக்கு இடையே இல்லீகல் அஃபேர்ஸ் ஏற்பட்டது. அங்கு குழந்தைகள் வளர வளர எங்களுக்கு இடையேயும் கள்ளக்காதல் வளர்ந்துட்டே வந்தது. நானும் மனைவி இருந்தவங்க, அவங்களுடைய கணவனும் அவங்க கிட்ட சரிவர பேசுறதில்ல, மேல இருந்தவங்கள. ஆகையால அடிக்கடி நாங்களே தனிமையில மீட் பண்ணிப்போம், நாங்க உடலுறவில் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு பிறகு என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க விசாரணை நடத்திக்கின்னு இருக்கும்போது ஒரு பெண்மணி உள்ள என்ட்ரா ஆனாங்க இல்லையா, அவங்க அடிக்கடி வீட்டாண்ட வருவாங்க போவாங்க. அதாவது லாவண்யாவை திருமணம் செஞ்சு அவங்க கூட குடும்பம் நடத்தும் போது இந்த பெண்மணியோடு லாவண்யாவுடைய கணவனுக்கு இல்லீகல் அஃபேர்ஸ் ஏற்பட்டு இருக்குது. அது மாதிரி இல்லீகல் அஃபேர்ஸ் ஏற்பட்டது லாவண்யாவுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ இந்த உறவு அதிகமாக அதிகமாக தன்னுடைய தங்கையினுடைய கணவன் மீது அவங்க வைத்திருந்த கள்ளக்காதல் விரிசல் வந்து அதிகமாக விட ஆரம்பிக்குது. அதாவது அந்த உறவு முறியவும் இந்த உறவு விரைவடையவும் அதிகமாக அதிகமாகுது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, சண்பகவல்லிக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு மன உளைச்சல் ஏற்படுது. நாம கிட்ட தான் இவன் வந்துட்டு இருந்தான், நாம தான் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், இப்ப புதுசா ஒரு பொண்ணு வந்ததால நாமளை விட்டுட்டு அவளா கூட போயிடுறானே இவன் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த பெண் சண்பகவல்லி போயிட்டு பயங்கரமா மிரட்டுறதான். இது மாதிரிலாம் மிரட்டி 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 அவங்க ஒரு கட்டத்துல, நீ மட்டும் நாங்க ரெண்டு பேரும் கள்ள தொடர்பில் இருக்கிறது வெளி யார்கிட்ட சொன்னோம் அப்படின்னா உங்களுடைய ஐந்து குழந்தைகளும் கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியும் லாவண்யாவுடைய கணவனும் அவங்கள மிரட்டி இருக்கிறாங்க. இந்த விஷயம் நம்ம எப்படி சொல்றது, எதனால நடக்கட்டும், நம்மளுடைய மூணு குழந்தைகள் மட்டும் நம்ம அழிச்சிட்டு தூரம் போயிட்டோம்னா தன்னுடைய கணவன் பெயிண்டரா வேலை செய்யறான், கை நிறைய சம்பாதிக்கிறான், அவனோட ரொம்ப சந்தோஷமா வாழலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்தவங்க இவங்க கொடுத்த டார்ச்சர்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, லாவண்யா பயங்கரமான மன உளைச்சலுக்கு ஆகுறாங்க. இவங்க எது மாதிரியான டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உன்னுடைய தங்கையினுடைய இரண்டு குழந்தைகள் வளருது இல்லையா, அதை ரெண்டு குழந்தையும் நாங்க கொன்னுடுவோம், இவ்வளோ நாள் உன்னுடைய நீயே தாய் அப்படின்ற நினைச்சு உன்னுடைய மடியில பால் குடித்த அந்த குழந்தையை நாங்க கொன்னுடுவோம் அப்படின்னு சொன்னதுமே சண்பகவல்லிக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. அவங்க பயங்கரமா அதாவது மூளை குழம்பி போற அளவுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இவங்களுடைய மிரட்டலுக்கு பயந்து ஜூலை மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி, அதாவது இருபதாம் தேதி நைட்டு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, தூக்கு போட்டு இறந்துட்டு இருக்கிறாங்க. தூக்கு போட்டு இறப்பதற்கு முன்பு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவனுக்கு ஒரு வீடியோவை அனுப்புறாங்க. என்னுடைய இறப்பிற்கு முழுக்க முழுக்க காரணம் லாவண்யாவுடைய கணவனும் அவங்களுடைய பெண் நண்பன் தான், அதாவது அவங்களுடைய கள்ளக்காதலி, அவங்க ரெண்டு பேர் தான் காரணம். லாவண்யுடைய கணவனும் நானும் பல முறை தவறு செஞ்சுட்டோம், ஆகையால உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவன் அவனுடைய குழந்தைய வளர்த்தேன் அப்படின்ற ஒரு நன்றி மனப்பான்மை கூட இல்லாம உடம்புக்காக ஆசைப்படக்கூடிய ஒரு ஜென்மம் அது. ஆகையால் என்னை விட ஒரு வேற இன்னொருத்தி நல்லவ கிடைச்சிட்டா, அதாவது வேற இன்னொரு நல்ல உடம்பு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்மணி கிடைச்சிட்டா அப்படின்றதால அவளா கூட இவன் அதிகமா தொடர்பில் இருந்தான். ஒருவேளை இவன் தான் கூட என்னுடைய தங்கையை சாகடிச்சிருக்கலாம், இருந்தாலும் என்னுடைய ஐந்து குழந்தைகளையும் நான் அனாதையா விட்டு நான் போயிடுறேன், என்னை தயவு செய்து மன்னிச்சிருங்க. என்னுடைய சாவுக்கு முழுக்க முழுக்க காரணம் லாவண்யாவினுடைய கணவன் தான் காரணம், அவங்களுடைய பெண் நண்பி இருக்கிறாங்களே, ஸோ அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனுக்கு வீடியோவை அனுப்பியிருக்கிறாங்க. அந்த வீடியோ இந்த விசாரணை நடக்கும்போது தெரியல, கொஞ்சம் காலத்திற்கு பிறகுதான். ஏன் அப்படின்னா பொன்னுரங்க வந்து பெயிண்டரு, சரிங்களா, அவருக்கு வந்து எப்பயாவது ரீசார்ஜ் பண்ணுவாரு. அவர் அந்த அளவுக்கு செல்போன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ற மாதிரி அவருக்கு ரொம்ப தெரியாதான். ஆகையால கொஞ்ச நாள் கழிச்சு தான் அந்த வீடியோவை அவர் எடுத்து பாக்குறாரு, தன்னுடைய மனைவி இறப்பதற்கு முன்பு இந்த வீடியோவை அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஆதாரமா வச்சிருக்கிறாங்க. இந்த லாவண்யனுடைய கணவன் இருந்தா இல்லையா, ஸோ அவனுடைய வாக்கு மூலம், அந்த அவனுடைய கள்ள காதலி இருந்தா இல்லையா, ஸோ அவளுடைய வாக்கு மூலம் இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அவங்களுடைய இறப்பிற்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த ஐந்து குழந்தைகளும் அனாதை ஆவதற்கு காரணம், கட்டின கணவனான பொன்னுரங்கம் அனாதை ஆவதற்கு காரணம் லாவண்யானுடைய கணவனும் அவங்களுடைய கள்ளக்காதலியும் அப்படின்னு நூறு சதவீதம் ப்ரூவ் ஆகுது. ஸோ இவங்களுக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க. ஸோ ஓகே நண்பர்களே, ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குழந்தைய காப்பாத்துறாங்க இல்லையோ, தன்னுடைய தங்கையினுடைய குழந்தையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க போயிருக்கிறாங்க. கடைசியில அந்த குழந்தையினுடைய உடலை காப்பாத்துனாங்க, தான் உயிரை அவங்க மாச்சிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ ஒருவேளை அவங்க தன்னுடைய தங்கையினுடைய குழந்தை எப்படின்னா போட்டோம், அவன் எப்படின்னா வளர்க்கணும்னு சொல்லி தன்னுடைய கணவனோடோ தன்னுடைய குழந்தைகளோட அந்த மூன்று குழந்தைகளோட அவங்க வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க இன்னைக்கு இறந்திருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க ஒருவேளை அப்படி வாழ்ந்திருந்தா இவங்களுடைய தங்கையினுடைய குழந்தைகள், அந்த இரண்டு குழந்தை இருக்குது இல்லையா, அதுங்களுக்கு எது வேண்டியாலும் நடந்திருக்கலாம், சரிங்களா. ஸோ எப்படி பார்த்தாலும் இது பாதிப்பு அப்படின்றது அந்த ஐந்து குழந்தைகளுக்கும் அவங்களுடைய கணவனுக்கும் அப்படின்றது தான். ஸோ இது மாதிரி எல்லாம் யாரும் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்தோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.